அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாச்சியார் திருமொழியில மூன்றாவது திருமொழியை பார்க்கலாமா? முன்னாடி பதிகத்துல கண்ணனோட கூடி ஆனந்தத்துல திளைத்திருந்த Andal முதலியானோர இவர்களை இப்படியே விட்டா இந்த ஆனந்த பெருக்கால அழிஞ்சே போயிடுவா அப்படின்னு பயந்து போன அவர்களோட பெற்றோர்கள் அவர்களை நிலவரையில பூட்டி விட்டார்களாம். நிலவரைனா என்ன அப்படின்னா under ground room, under ground house அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா அதுவும் அவர்களை கண்ணனை விட்டு பிரிந்த துயரம் பெருகி ஆனந்த பெருக்க விட மோசமானதாக இருந்ததாம். அதனால அவர்களோட பெற்றோர்கள்லாம் என்ன தீர்மானம் பண்ணா அப்படின்னா, இவர்களை விடியறதுக்கு முன்னாடியே யமுனையில நீராடுறதுக்கு அனுப்புவோம் அப்படின்னு முடிவு செய்யறா. அப்படி அவர்கள் நீராட போன போது, குளிக்க போன போது அவர்களோட உடைகள் எல்லாம் கழட்டி அந்த கரையில வச்சுட்டு குளிக்க போனாலாம். இதை பார்த்த கண்ணன் என்ன பண்ணானா, இவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும், உடைகள் இல்லாம குளிக்க போடுறது தப்பு தான் அப்படின்னு அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை தேடி வந்த கண்ணன் என்ன பண்ணானா, இவர்களோட துணி எல்லாத்தையும் எடுத்து அந்த குளத்துக்கு பக்கத்துல குருத மரம் ஒண்ணு இருந்துதான், அது மேல ஏறி அதுல வச்சு விட்டானாம். பெண்கள்லாம் என்ன பண்ணாலாம், குளிச்சுட்டு வந்து தன்னோட ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கலாம்னு, ஆடைகள் எல்லாம் போட்டுக்கலாம்னு வந்து பார்த்தா, சுத்தி முத்தி பார்த்தா எங்கேயுமே அவளோட ட்ரெஸ்ஸை காணும். பக்கத்துல இருந்த குருத மரத்து மேல பார்த்தா கண்ணன் இவர்களோட ட்ரெஸ் எல்லாம் வச்சிருந்தானாம். அவள்லாம் கெஞ்சி கூத்தாடி அவன்கிட்ட கேட்கறாளாம், ட்ரெஸ் எல்லாம் குடு குடு அப்படின்னு. அதை இந்த 10 பாசுரங்கள்ல பாடியிருக்க Andal. எப்படியெல்லாம் அவர்கள் கண்ணன் கிட்ட ட்ரெஸ் எல்லாம் கேட்டா அப்படிங்கிறத பார்க்கலாமா? கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம், ஆழியின் செல்வன் எழுந்த ஆண் அரவு அணிமேல் பள்ளி கொண்டாய், ஏழமை ஆற்றவும் பட்டோம், இனி என்றும் பொய்கைக்கு வாரோம், தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணிந்தருளாயே. பாம்பின் மேல் படுத்திருக்கும் கண்ணனே, கோழி கூவும் முன்பே இங்கே குளிப்பதற்காக நாங்கள் வந்தோம். இப்பொழுது செல்வத்தை உடைய சூரியனும் வந்துவிட்டது. இந்த தண்ணீரில் மிகவும் கஷ்டப்படுகிறோம் நாங்கள். இனி இவ்வாறு நாங்கள் வரமாட்டோம். நானும் என் தோழியுமாக உன்னை வணங்கி கேட்கிறோம், தயவு செய்து எங்கள் ஆடைகளை கொடுத்து விடு அப்படின்னு தானும் என் தோழியுமா சேர்த்து வணங்குறோம் அப்படிங்கிறா. எப்படி வணங்குறான்னா, ஒரு கை ஒரு தோழியோடது, இன்னொரு கை இன்னொரு தோழியோடது, அப்படி வணங்குறாளாம். அது மாதிரி வணங்கக்கூடாது அப்படின்னு கண்ணன் சொல்றார். இது என் புகுந்தது இங்கு அந்தோ இப்பொய்கைக்கு எவ்வாறு வந்தாய்? மதுவின் துழாய்முடி மாலே, மாயனே, எங்கள் அமுதே, விதியின்மையால் அது மாட்டோம். வித்தக பிள்ளாய் விரையேல் குதிகொண்டு அரவில் நடித்தாய், குறுந்திடை கூரை பணியாய். நீ எப்படி இந்த பொய்கைக்கு குளிப்பதற்கு வந்தாய்? நறுமணமிக்க துளசி மாலையை தலையில் அணிந்தவனே, இனிமையான மொழியில் பேசுபவனே, ஆச்சரியமான செயல்களை செய்பவனே, எங்களுக்கு அமிர்தம் போல் இருப்பவனே, உன்னோடு இருக்கும் பாக்கியமற்றவர்களாக இருக்கிறோம். எப்படி ஒரு குழந்தைய கெஞ்சி கொஞ்சி தங்கமே பட்டே அப்படின்னு சொல்லுவோமோ, அது மாதிரி இவாளும் விதவிதமா அவனை புகழறா. இனிமையான மொழியில பேசுறவனே, ஆச்சரியமான செயல்களை செய்பவனே, அமிர்தம் போல் இருப்பவனே, இப்படி என்னென்னமோலாம் சொல்றா. பாக்கியமற்றவர்களாக இருக்கிறோம். ஆச்சரியமான லீலைகளை செய்பவனே, காளியன் என்ற பாம்பின் மேல் நடனமாடியவனே, குருத மரத்தின் மீது நீ வைத்துள்ள எங்களது ஆடைகளை எங்களுக்கு கொடுத்து விடு. எல்லே ஈது என்ன இளமை, எம் அனைமார் காணில் ஒட்டார், பொல்லாங்கு ஈது என்று கருதாய், பூங்குருதி ஏறி இருத்தி வில்லால் இலங்கை அழித்தாய், நீ வேண்டியதெல்லாம் தருவோம், பல்லாரும் காணாமே போவோம், பட்டை பணித்தருளாயே.
வில்லை கொண்டு இலங்கையை அழித்தவனே, இது என்ன விளையாட்டு? இங்கே நடப்பதை எங்கள் தாய்மார்கள் பார்த்தால் எங்களை வீட்டிலேயே சேர்க்க விட மாட்டார்கள். நாங்கள் இவ்வாறு உடையில்லாமல் இருப்பது தவறுதான். நீயோ பூக்களால் நிறைந்திருக்கும் குருத மரத்தின் மேல் எங்கள் ஆடைகளை வைத்துள்ளாய். நீ எதை கேட்டாலும் நாங்கள் கொடுப்போம். ஊரில் யாரும் பார்ப்பதற்குள் நாங்கள் வீட்டுக்கு போக வேண்டும். ஆகையால் எங்கள் பட்டு துணிகளை கொடுத்து விடு கண்ணா. பரக்க விழித்து எங்கும் நோக்கி பலர் குடைந்து ஆடும் சுனையில் அரக்கனில்லா கண்ண நீர்கள் அலமறுக்கின்றவா பாராய். இரக்கமேல் ஒன்றுமில்லாதாய் இலங்கை அழித்த பிரானே, குரக்கு அரசு ஆவது அறிந்தோம், குறுந்திடை கூரை பணியாய். இலங்கையை அழித்த பிரானே, பலரும் குளிக்கும் இந்த குளத்தில் யாரேனும் பார்ப்போரோ என்று பயத்தோடு நான்கு புறமும் பார்த்து பார்த்து எங்கள் கண்களில் கண்ணீர் நிற்காமல் வழிகிறது. நீயோ இரக்கமற்று எங்களை துன்பம் செய்கிறாய். எங்களுக்கு தெரிந்துவிட்டது, நீ அந்த குரங்கு கூட்டத்துக்கு தலைவன், அதனால்தான் இப்படி மரத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறாய் என்று முன்பு ராமாவதாரத்தை சுக்ரீவனோடு நட்பு கொண்டதை சொல்லி தங்கள் ஆடைகளை தரும்படி கேட்கிறார். காலை கதுவிடுகின்ற கயலொடு வாளை விரவி வேலை பிடித்து என்னைமார்கள் ஓட்டில் என்ன விளையாட்டோ? கோல சிற்றாடை பலவும் கொண்டு நீ ஏறியிராதே, கோலம் கரியபிரானே, குறுந்திடை கூரை பணியாய். கரிய நிறம் கொண்டவனே, கயல் மீன்களும் வாளை மீன்களும் எங்கள் கால்களை கடிக்கிறது. நீ இப்படி எங்களை துன்புறுத்துவது தெரிந்தால் எங்கள் அண்ணன்மார்கள் வேல் எடுத்து வந்தால் அது வேறு விதமாக முடியும். நீ மரத்தின் மேல் இருக்காமல் எங்கள் ஆடைகளை கொடுத்து விடு. தடத்து அவள் தாமரை பொய்கை தாள்கள் எம் காலை கதுவ விடத்தேள் எரிந்தாலே போல வேதனை ஆற்றவும் பட்டோம். குடத்தை எடுத்து ஏறவிட்டு கூத்தாடவல்ல எம் கோவே, படிற்றை எல்லாம் தவிர்ந்து எங்கள் பட்டை பணித்தருளாயே. அழகாக படர்ந்து விரிந்து மலர்ந்த தாமரை மலர்களின் தண்டுகள் எங்கள் கால்களை வளைத்து இழுப்பது கொடிய விஷம் கொண்ட தேள் கடிப்பது போல் இருக்கிறது. குடங்களை கைகளில் ஏந்தி கொண்டு ஆட்டமாடும் எங்கள் தலைவனே, நீ உன் குறும்புத்தனத்தை விட்டு எங்கள் உடைகளை எங்களுக்கு கொடுத்து விடு. நீரிலே நின்று அயர்க்கின்றோம், நீதி அலாதன செய்தாய். ஊரகம் சாலவும் செய்தால் ஊழியெல்லாம் உணர்வானே. ஆர்வம் உனக்கே உடையோம், அம்மனைமார் காணில் ஒட்டார். போறவிடாய் எங்கள் பட்டை பூங்கிருந்து ஏறியிராதே. ஒருவரும் இல்லாத பிரளய காலத்தில் அனைவரையும் காப்பதற்காக அந்த சிந்தனையுடனே இருப்பவனே, நாங்கள் இந்த தண்ணீரில் மிகவும் வருந்தி நிற்கிறோம். நீயோ அநீதிகளை செய்கிறாய். உன்னிடமிருந்து தப்புவோம் என்று பார்த்தால் எங்கள் வீடோ மிக தொலைவில் இருக்கிறது. நீ எங்களை இப்படி துன்பப்படுத்தினாலும் எங்களுக்கு உன்மேல் அன்பு பெருகுகிறது. நாங்கள் இப்படி உன்னுடன் இருப்பதை எங்கள் தாயார் பார்த்தால் எங்களை வீட்டிலே அனுமதிக்க மாட்டார். மலர் நிறைந்த குருத மரத்தில் உள்ள எங்கள் பட்டுத் துணிகளை எங்களிடம் கொடுத்துவிடு. மாமிமார் மக்களே அல்லோம், மற்றும் இங்கு எல்லோரும் போந்தார். தூமலர் கண்கள் வளர தொல்லையிரா துயில்வானே. சேமமேல் அன்று இது சால சிக்கன நாம் இது சொன்னோம். கோமள ஆயர் கொழுந்தே குறுந்திடை கூரை பணியாய். பகல் பொழுதில் எண்ணிறந்த குறும்புகளை செய்துவிட்டு இரவு பொழுதில் உறங்குபவன் போல் சயனித்திருப்பவனே, இங்கு உள்ளவர்கள் உனக்கு மாமன் மகள் என்ற உறவு உள்ளவர்கள் மட்டுமல்ல, மாமிமார்கள், அவர்களின் தாய்மார்கள் ஆகியோரும் இருக்கின்றனர். நீ இப்படி குறும்பு செய்வது நல்லதல்ல. நாங்கள் உண்மையாக சொல்கிறோம். அவர்களிடம் நீ அவமானப்படாமல் எங்கள் ஆடைகளை எங்களுக்கு கொடுத்து விடு. கஞ்சன் வலை வைத்த அன்று காரிருள் எல்லிற் பிழைத்து நெஞ்சு துக்கம் செய்ய போந்தாய். நின்ற இக்கண்ணியரோமை அஞ்ச உரப்பாள் அசோதை ஆனாட விட்டிட்டிருக்கும் வஞ்சகப் பேய்ச்சி பாலுண்ட மசிமையிலி கூரை தாராய். கம்சன் உன்னை அழிக்க நினைத்த காலத்துல மிகுந்த இருளை உடையதான இரவில் தப்பித்து இப்பொய்கையில் நிற்கின்ற இளம்பெண்களான எங்களுக்கு துக்கத்தை கொடுப்பதற்காக வந்து சேர்ந்தாய். யசோதை பிராட்டியோ பயப்படும்படி உன்னை திட்டமாட்டாள். நீ செய்யும் குறும்பு அளவிற்கு உன்னை அனுமதிக்கிறாள். வஞ்சனையான பூதனையின் பாலையும் உயிரையும் குடித்த வெட்கமற்றவனே, எங்கள் உடைகளை கொடுத்துவிடு எங்களுக்கு. கன்னியரோடு எங்கள் நம்பி கரியபிரான் விளையாட்டை பொன்னியல் மாடங்கள் சூழ்ந்த புதுவையர்கோன் பட்டன் கோதை இன்னிசையால் சொன்ன மாலை ஈரைந்தும் வல்லவர் தாம் போய் மன்னிய மாதவனோடு வைகுந்தம் புக்கு இருப்பாரே. எங்களுக்கு சுவாமியான கரிய நிறத்தவன் ஆயர் சிறுமியர்களுடன் செய்த இந்த தெய்வீக விளையாட்டை குறித்து பொன் போன்ற அழகிய மாடங்கள் உடைய ஸ்ரீவில்லிபுத்தூரின் தலைவராகிய பெரியாழ்வாரின் மகள் கோதை பாடிய இந்த 10 பாடல்களை கற்கும் வல்லமை கொண்டவர்கள் அச்சராதி மார்க்கத்தில் போய் ஸ்ரீ வைகுந்தத்தை அடைந்து அங்கே எப்பொழுதும் பொருந்தி வாழ்கின்ற ஸ்ரீமன் நாராயணனுடன் கூடி உயர்ந்த அனுபவத்தை அடைவர்.